தென் தமிழகத்தில் முதல் முறையாக மதுரை வேலம்மாள் இன்ஜினியரிங் கல்லூரியில் மூன்றாவது சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டிகள் நடந்தன. கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி உலக செஸ் சம்மேளன முன்னாள் தலைவர் சுந்தர், தமிழ்நாடு செஸ் சம்மேளன தலைவர் மாணிக்கம், வேலம்மாள் கல்வி குழும தலைவர் முத்துராமலிங்கம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். எட்டு நாட்கள் நடந்த இப்போட்டிகளில் Russia, England, France, America, New Zealand, Belarus, Vietnam உள்ளிட்ட இருபது நாடுகளை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் பட்ட வென்ற முப்பத்தி மூன்று முதல்தர வீரர்கள் பங்கு பெற்றனர். ஏ பி சி என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடந்தன. ஏ பிரிவில் முதல் பரிசை வென்ற வியட்நாமை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் நியூஜியான் டோக் ஹக்குக்கு கோப்பை, மூன்று லட்சம் ரொக்க பரிசு மற்றும் பைக் வழங்கப்பட்டது. எட்டு புள்ளிகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த இந்தியாவை சேர்ந்த ஸ்ரீ ஹரிக்கு கோப்பை, இரண்டு லட்சம் ரூபாய் பணம், பைக்கும், மூன்றாம் இடம் பிடித்த இந்தியாவின் நிதினுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம், கோப்பை வழங்கப்பட்டது. பி பிரிவில் முதல் பரிசாக இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் பைக்கும், சி பிரிவில் முதல் பரிசு பெற்ற வீரருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம், பைக் பரிசாக வழங்கப்பட்டது. வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி டீன் திருநாவுக்கரசு பரிசு வழங்கி பாராட்டினார். வேலம்மாள் கல்லூரி முதன்மை முதல்வர் சுரேஷ்குமார், முதல்வர் அல்லி, சர்வதேச செஸ் போட்டி பார்வையாளர் வசந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.